ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சர்வக்ஞா சர்வவியாபி மகா பெரியவா சரணம், மாய பிறப்பறுக்கும் மகா பெரியவா அடி போற்றி. இன்று ஏப்ரல் 30 அக்ஷய திரிதியை புண்ணிய திருநாள். லோகமாதா காமாட்சி அனுகிரகித்து கடாட்சிக்கும் சங்கர மடத்தை கிமு 482 ஸ்ரீ ஆதிசங்கரர் நிறுவினார். மே மாதம் வெள்ளிக்கிழமை 2ஆம் தேதி ஆதிசங்கர பகவத்பாதாள் அவர்களின் 2534வது ஜெயந்தி மகோத்சவம் நடைபெறவுள்ளது. இந்த மகோத்சவத்துடன் இணைந்து நமது காஞ்சி சங்கர மடத்தின் இளைய பீடாதிபதி சிஷ்ய ஸ்வீகரண மகோத்சவமும் நடைபெறுகிறது. நடமாடிக் கொண்டிருக்கும் தெய்வமாம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 68வது பீடாதிபதியாக மடத்தை அலங்கரித்து, ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 69வது பீடாதிபதியாக மடத்தை வழிநடத்தி, தற்போது ஜெகத்குருவாய் 70வது பீடாதிபதியாய் இருந்து நம்மை அனுதினமும் வழிநடத்தி நமக்கு அனுகிரகம் செய்து ஆச்சாரியராய் இருக்கும் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தனது சிஷ்யராக மடத்தின் 71வது பீடாதிபதியை தேர்வு செய்து இன்று சிஷ்ய ஸ்வீகாரம் செய்து கொண்டுள்ளார். இதுவரை பிரம்மஸ்ரீ கணேச சர்மா திராவிட் என்ற பூர்வாசிரம பெயர் கொண்ட ஸ்ரீதுட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா இன்று முதல் சந்நியாசாசிரமம் ஏற்று 71வது பீடாதிபதியாக இளைய பீடாதிபதியாக பொறுப்பேற்று நமது ஸ்ரீமடத்தையும் லோகத்தையும் வழிநடத்துவார். இவர் பற்றிய ஒரு சிறு தொகுப்பு Namba Aathu Periyava YouTube channel மூலமாக உங்கள் பார்வைக்கு இதோ. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தை சார்ந்த ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் ஆந்திராவில் உள்ள துணியில் 2001ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய முழு திருநாமம் ஸ்ரீதுட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா. இவரது தந்தை ஸ்ரீ ஸ்ரீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி, தாயார் அலிவேலு மங்காதேவி. இவரது தந்தை ஸ்ரீ ஸ்ரீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி அன்னவரம் ஸ்ரீ வீர வெங்கட சத்யநாராயண சுவாமி கோவிலில் விராட போகிதராக பணியாற்றி வருகிறார். ஸ்ரீ கணேச சர்மா தனது வேத கல்வியை கர்நாடகாவின் சந்துகுட்லு ஹோசமானே ரத்னாகரபட் சர்மாவிடம் கற்றார்.
ஸ்ரீ கணேச சர்மா திருமலை திருப்பதி தேவஸ்தான வேத அறிஞரான பல்லாமுடி சத்யவெங்கட ரமணமூர்த்தியிடம் சப்தமஞ்சரி, தாதுரூபாவலி, சமாச குசுமாவலி மற்றும் பிற நூல்களை படித்தார். இவர் ரிக்வேத அறிஞரும் சமஸ்கிருத ஆசிரியருமான ஸ்ரீ கம்மம்பள்ளி சதீஷாச்சாரியாரின் கீழ் வேத அர்த்தத்தையும் சமஸ்கிருத கல்வியையும் தொடங்கினார். 2006ஆம் ஆண்டு முதல் வேத படிப்பில் ஈடுபட்ட காலத்திலிருந்தே ஸ்ரீ காஞ்சி காமகோட்டை பீடத்தின் சங்கராச்சாரியார் சுவாமிகளின் ஆசிகளையும் தொடர்ச்சியான அருளையும் இவர் பெற்றுள்ளார். 2009வது வருடம் மே மாதம் கோடை விடுமுறையின் போது ஸ்ரீ கணேச சர்மா அவரது தாத்தா சுப்பிரமணிய கணேச சர்மாவை திருப்பதியில் உள்ள தனது தாய்மாமா வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். ஒரு நாள் அவர்கள் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட சங்கராச்சாரிய சுவாமிஜியின் தரிசனத்திற்காக சென்றுள்ளனர். தூரத்தில் நின்று சுவாமியை தரிசனம் செய்த போது ஆச்சாரியார் இதை கவனித்து அவர்களை அருகில் அழைத்து ஆசீர்வதித்து சிறுவனாக இருந்த சுப்பிரமணிய கணேச சர்மாவுக்கு சில வழிகாட்டுதல்களை வழங்கினார். நீங்கள் அன்னவரத்தை சேர்ந்தவர்கள், அருகிலேயே துவாரகை திருமலையின் புனித இடம் உள்ளது. அங்கு எங்கள் பக்தரும் வேத அறிஞருமான ஸ்ரீ ரத்னகர பட் சர்மா ரிக்வேத சலக்ஷண கணபதி பகவானின் சேவையில் இருக்கிறார். நீங்கள் சிறுவனை வேத படிப்புக்கு அங்கு அனுப்பலாம் என்றார். அதன் பிறகு அவர்கள் ஸ்ரீ ரத்னகர பட்டரை சந்தித்து சுவாமி கூறியவற்றை விவரித்தனர். அதன் பிறகு சிறுவனாக இருந்த கணேச சர்மாவை வேத படிப்பில் சேர்த்து கொண்டார். உபகர்மாவை முடித்த பிறகு ஸ்ரீ ரத்னகர பட் சர்மாவின் வழிகாட்டுதலின் கீழ் வேத கற்றல் தொடங்கியது. அப்போது முதல் அவர் தனது ஆசிரியரின் வீட்டில் 12 ஆண்டுகள் தங்கி குருவுக்கு சேவை செய்து வந்தார். ரிக்வேத சம்ஹிதை, ஐதிரேய பிரமாணம், ஆரண்யகம் மற்றும் உபனிஷதங்களை படித்தார். பின்னர் அவர் பாதம் மற்றும் கிரமம் ஆகியவற்றையும் படித்தார். ரிக்வேத அறிஞரும் ரத்னகர பட்டரின் மகனுமான ஸ்ரீ ஸ்ரீனிவாச சர்மா தனது மந்திர உச்சாடன திறமைக்கு பெயர் பெற்றவர். ஸ்ரீ ஸ்ரீனிவாச சர்மா அரசவல்லியில் உள்ள சூரிய நாராயணரின் கோவிலில் சேவை செய்து வந்தார். இந்த காலகட்டத்தில் கணேச சர்மா பிரதிஷாக்கியம் மற்றும் வியாலி சிக்ஷா உள்ளிட்ட மேம்பட்ட வேத நூல்கள் மற்றும் பிற தொடர்புடைய நூல்களில் பயிற்சி பெற்றதோடு அவருடன் ஜடபாதத்தையும் கற்றுக்கொண்டார். சமஸ்கிருதம், வேத நூல்கள் மற்றும் வேதாந்த படிப்பில் மூழ்கியதால் வேத அறிவை ஆராயும் ஆழ்ந்த விருப்பத்திற்கான விதைகளை கணேச சர்மாவிற்கு விதைத்தது.
ரிக்வேதத்தில் பிரவீணரான கணேச சர்மா சிறு வயது முதலே வேத கல்வியில் சிறந்து விளங்கி வேதாந்தம், சமஸ்கிருதம், உபனிஷதங்கள் உள்ளிட்ட பல்வேறு நுண்கலைகளில் சிறந்து விளங்கினார். ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களின் புனித தலங்களில் அர்ப்பணிப்புடன் தங்கி பயணித்த இவரது பாதை வேதத்துறையில் அவருடைய பணியை மட்டுமல்லாமல் ஆன்மீக வாழ்வில் அவர் நெருக்கமாக வளர்ந்ததையும் காட்டுகிறது. தெலுங்கானாவின் நிர்மல் மாவட்டத்தில் உள்ள பாசாரில் உள்ள ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்தில் ரிக்வேத பாராயணதாரராகவும் ஸ்ரீ கணேச சர்மா பணியாற்றினார். விஜயவாடாவில் சாதுர்மாசியத்தின் போது ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிஜியின் தரிசனம் இவருக்கு கிடைத்தது. கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகாமகத்தின் போது மீண்டும் சுவாமிஜியின் தரிசனத்தை பெற்றார். 2019இல் காஞ்சிபுரத்தில் அத்திவிரத தரிசனத்திற்கு பிறகு சென்னையில் சுவாமிஜியின் தரிசனத்தை பெறும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிஜி மஹபூப் நகரில் முகாமிட்டிருந்த போது தனது வேத படிப்பு முடிந்ததையும் கோவிலில் தனது சேவையை தொடங்கியது பற்றியும் கணேச சர்மா தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு காக்கிநாடாவில் நடந்த சாதுர்மாசத்தின் போது அவர் பிரதிஷாக்கிய சதஸில் பங்கேற்றார். அங்கு அவர் மீண்டும் சுவாமிஜியின் ஆசிகளை பெற்றார். காசி யாத்திரையை தொடங்குவதற்கு முன்பு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நிஜாமாபாத்தில் தங்கியிருந்த போது முகாமில் வேத பாராயணம் செய்து வழக்கமான தரிசனம் செய்தார். சமஸ்கிருத படிப்பில் தனது ஆர்வத்தையும் அவர் வெளிப்படுத்தினார். 2023வது வருடம் டிசம்பர் 16ஆம் தேதி அன்று காசி யாத்திரை முடிந்ததும் சுவாமிஜி பாசர சரஸ்வதி கோவிலுக்கு சென்றார். மறுநாள் சுவாமிஜியிடமிருந்து தீர்த்த பிரசாதத்தை பெற்று சமஸ்கிருத கற்றலில் தனது முன்னேற்றம் மற்றும் வேதார்த்தத்தை படிக்கும் விருப்பம் குறித்த அறிக்கையை இவர் சமர்ப்பித்தார். 2 இளம் மாணவர்களுக்கு ரிக்வேத பாதபதத்தை கற்பித்ததற்கான தனது முயற்சியையும் அவர் குறிப்பிட்டார். ஜெகத்குரு தனது அன்பான ஒப்புதலை அளித்து அவரை ஆசீர்வதித்தார். மேலும் பரமாச்சாரிய ஆராதன உற்சவங்களில் பங்கேற்க அவரை ஊக்குவித்தார். 2024வது வருடம் ஜனவரி மாதம் பரமாச்சாரிய ஆராதனை உற்சவங்களின் ஒரு பகுதியாக ஸ்கந்தகிரியில் நடந்த ரிக்வேத சம்ஹிதா பாராயணத்தில் பங்கேற்றார். அங்கு அவர் வேதாந்தத்தில் தனது ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். பாராயணம் முடிந்த பிறகும் அவர் ஸ்கந்தகிரி மடத்தில் ஜெகத்குருவை அடிக்கடி சென்று தரிசித்து வந்தார். தண்டலம், காகவாக்கம் மற்றும் சூலமேனி அக்ரஹாரம் உள்ளிட்ட புனித தலங்களுக்கு அவர் யாத்திரை மேற்கொண்டார். 2024வது வருடம் மார்ச் மாதம் சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அறிவுறுத்தலின்படி அவர் திருப்பதியில் 10 நாட்கள் தங்கி பூஜ்ய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிஜியின் ஆராதனை உற்சவங்களில் பங்கேற்றார். 2024 அன்று ஏப்ரல் 12ஆம் தேதி அவர் பாசராவில் சரஸ்வதி தேவிக்கு தனது கைகளால் அபிஷேகம் செய்து உயர்கல்விக்காக காஞ்சிபுரம் செல்ல அனுமதி கேட்டு பிரார்த்தனை செய்தார். 2024வது வருடம் ஏப்ரல் 13ஆம் தேதியன்று அவர் காஞ்சிபுரம் வந்து காமாட்சி தேவியின் தரிசனத்தை பெற்றார். மேலும் காஞ்சி பரமாச்சாரியா மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிஜியின் பிருந்தாவனங்களில் தரிசனம் செய்தார். ஏப்ரல் 14ஆம் தேதி சுவாமிஜி தனது நேரடி மேற்பார்வையின் கீழ் படிப்பு, வழிமுறை, வழிகாட்டிகள் மற்றும் ஒரு படிப்பு திட்டத்தை தனிப்பட்ட முறையில் கோடிட்டு காட்டினார். காஞ்சி காமகோடி பீடாதிபதியின் ஆசீர்வாதத்துடன் ஸ்ரீ கணேச சர்மா யஜுர்வேதம், சாமவேதம், ஷடங்காக்கள், தசோபனிஷத் மற்றும் சாஸ்திர படிப்புகளை தொடர்ந்து வருகிறார். இத்தகைய விசாலமான தெளிவும் வேத ஞானமும் கொண்ட ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் இன்று முதல் 71வது பீடாதிபதியாக ஸ்ரீ காஞ்சி சங்கர மடத்தை அலங்கரித்து ஜகத்குருவாய் நம்மையும் வழிநடத்த உள்ளார். குருவின் அடிபணிந்து நடப்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர.